நல்ல சுவையாக இருக்கு.
நன்றி நன்றி. முட்டை பொரியல் சரியோ?
என்ன டேஸ்டாக இருக்கா? ஆமாம் கேஜி, அந்த வாயை பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கு. நிற்கிறது இதுதான் இப்போ ஸ்டைல் நண்டு பிராண்ட் லுங்கி.
எப்படி இருந்தது பெரியப்பா?
அருமை அருமை.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி.
இது SK Tamil world.
இது SK Tamil world. இன்றைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்டா, இன்றைக்கு நாங்கள் ஒரு சமையல் காணொளி தான்.
ஆனால் அது ஒரு வித்தியாசமான சமையல். வளமையாக நாங்கள் எங்களுக்கு சமைச்சு சாப்பிட்றோம்.
ம் இன்றைக்கு ஒரு ஆக்கள் எங்கள்கிட்ட விருந்துக்கு வர போயினோம்.
நாங்கள் விருந்துக்கு வரையும் நம்ம
எங்களோட வீட்டை முதன் முதலாக ஒரு விருந்துக்கான எங்களோட பெரியப்பா தான் வரப்போறாரு.
கேஜி ஆண்ட பெரியப்பா கனடால இருந்து கனடால இருந்து வந்திருந்தவர்.
எங்களோட அப்பாண்ட அண்ணா.
அவரை நாங்கள் விருந்துக்கு வர சொன்னாங்க. அப்போ இன்றைக்கு வாரார். அவருக்கான ஒரு பெரிய சமையலோட கேஜியா இன்றைக்கு கஷ்டப்பட்டு சமைச்சு கொண்டிருக்கா. சரியா களைச்சி போய் நிற்கிற. இப்பவே களைச்சிட்டா. ஏன்டா ரெடி பண்ணி வச்சு களைச்சிட்டா.
பெரிய
இனி மிச்சம் செய்து முடிய நான் நினைக்கல, ஆள் ஃபுல்லாகவே களைச்சிடும்.
பாப்போம்.
ம்
பிறகு அவர் வந்து சாப்பிடக்கையெல்லாம் நான் உங்களுக்கு காணொலியில நாங்க காட்டுவோம்.
ம்
என்ன இப்ப நாங்க சமைக்கிறத எவ்வளவு ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா காட்டலுமோ அப்படிதான் காட்ட போறோம்.
ஏண்டா களைச்சி போனோம், வீடியோ எடுக்குங்களா லீலாது.
ஓ அப்ப நாங்க சம சமைச்சு சாப்பிடுறது எல்லாத்தையும் இந்த காணொலியில பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள.
ஓகே, மற்றது இந்த வீடியோ புதுசாக நீங்கள் யாராவது வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோவை பாருங்க.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
இது பேரமே
இது நாங்க பாறை மீன் பொரிக்கிறதுக்கு வாங்கினாங்க.
சீலா ஒன்று கொட்டியாச்சு.
சீலா மீன் என்னத்துக்கு கறிக்கு பண்ணாங்க. சரி, நாங்கள் இன்னைக்கு சீலா மீன் பண்ணினாங்க கறி வைக்கிறதுக்கு.
சீதாமீனோ நல்ல மேலெல்லாம் இருக்கா?
ஓ, எனக்கு முன்னே தான் அந்த பேர் தெரியும். சினையெல்லாம் இருக்கு.
கேஜியா அடுப்பு மூட்டியாச்சு. நீ என்ன?
சீலா மீன் கறி வைக்க போகிறோம்.
ஆ
எல்லாம் வெட்டி வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
தூள் போட போகிறோம், மிளகாத்தூள். நாங்கள் வளமையாக வைக்கிற மாதிரி மீன் கறி தான், ஒரு வித்தியாசமும் இல்லை.
இல்லை, ஆனால் மீனிலேயே நிறைய ஐட்டம். இது என்ன என்ன மாதிரி இந்த மீன் விலைகள் என்ன மாதிரி? சீலா மீன் இங்கே என்ன விலை?
சீலா மீன் அறுநூறு ரூபா.
புகை வருது. நீங்கள் சட்டியை வச்சா தான் உங்களோட புகை உங்களை மறைக்கும்.
ஓ, நான் அதுக்கிடையில எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்.
சீலா மீன் அறுநூறுவாயோ?
அறுநூறு ரூபான்னு தான் நினைக்கிறேன். மாமி தான் வேணினவா.
மலிவா கிடக்கு, மலிவா கிடக்கு.
ஒரு மீன் அறுநூறு ரூபா.
ஆ அதுதானே பார்த்தேன்.
நாங்க ரெண்டு வேணினாங்க.
ஆ
இப்ப நான் மஞ்சள் தூள் மிளகாத்தூள்
போறங்க. நான் அஞ்சு இந்த ஸ்டைலாக காட்ட காட்டுங்க பாப்பா இருக்கா திருப்பி.
மஞ்சள் தூள் மிளகாத்தூள் வெங்காயம் மிளகா மீன் எல்லாம் போட்டுட்டோம்.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டோம்னா நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆ
அதால நான் கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். அதுக்கு பிறகு நாங்கள் பாலையும் விட்டு மூடி விட்டோம்னா கறி ரெடி ஆயிடும், தெரியும் தானே.
நீங்கள் சொன்னா சரி, நீங்கள் கிட்ட இப்போ என்ன விடுறீங்க?
இப்ப நான் கடைசி பால் கொஞ்சம் விடுறேன்.
ஆனால் பச்சை தண்ணி மாதிரி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கு. நான் நினைக்கிறேன் மிஷினில் வச்சு புளிகிற நீங்கள் எவ்வளோ என்ன கட்டாசி புளி மட்டும் புளிஞ்சு எடுப்பீங்க.
கடைசி நாங்க மூன்று பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம்.
என்ன பா என்ன தேங்காய் பூ என்ன விடு என்ன விடு என்று சொல்ல சொல்ல புளிவீங்க.
அது என்னை விட மாமி தான் அப்படி புளிவா.
அவாதானே புளிஞ்சது.
தேங்காய் பூ ஆ தெரியுது.
இது இந்த இது ரெண்டாவது பால்.
தேங்காய் பூ என்ன விடு என்ன விடுன்னு சொல்லும். சொல்ல சொல்ல நீங்க விடுவீங்க என்ன?
இது ரெண்டாவது பால். அதுதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்.
ஆ சரி சரி.
சரியோ? இனி எங்களை சொதிக்கும் வேணும், அதால நாங்க வைக்கிறோம். இது முதலாவது பால்.
ஆ, மூண்டும் மிக்ஸ் பண்ணி விடுவோணுமா?
ஓ, இது கடைசியா தான் விடுறது. நான் இப்ப ஒரு சொட்டு விடுறேன்.
ஆ இப்போ நீங்க என்ன வைக்கிறீங்க முதலாவதா?
விட்டுட்டு முதலாவதா மீன் கறி.
மீன் கறி. சரி, ஓகே.
சரி, ஆ இங்க இருக்கு. சரி, அடுப்புல வைப்போம். இனி கடவுள் இஷ்ட தெய்வங்களை எல்லாம் கும்பிடுங்க. அடுப்பு நல்லா எரிய வேணும்னு.
புகைதான் நல்லா வருது. நான் வந்து உங்களை மூட்டி தரவா?
சரி சரி, எரியுது.
உங்க ஒற்றை ஊதல் எரிச்சு போட்டீங்க, நீங்க கட்டிக்காரி தான்.
ஆ
அண்டே கொஞ்சம் அடுப்பு இதாண்டு வேணும்னா நாங்க பழைய மாதிரி வைக்காம இப்படி வச்சிருக்கிறோம்.
திருப்பி வச்சுட்டோம்.
இப்போ ஒரு அடுப்பு தானே, ரெண்டு அடுப்புலயும் வேலை பார்க்கத்தானே வேணும்.
ஓ, மற்ற அடுப்புல இன்னொன்று வைக்க போறேன்னா என்னன்னு காட்டு.
இந்த பெரிய விசேஷம் தானே. என்ன ஐட்டம் என்ன புதுசா இது மரக்கறி ஐட்டமோ?
ஆ ஓ, இது என்னன்னு பார்த்தா இது நாங்க யூடியூப்ல ஒரு நாளும் செய்து காட்டையில கத்தரிக்காயில எண்ணெய் கறி செய்ய போறோம். வேற லெவல்ல இருக்குன்னு தெரியும்.
இன்றைக்கே நீங்க அந்த இவ்வளோ நிறைய ஐட்டங்கள் கொண்டாந்து வச்சிருக்கேன். அந்த கட்டிங் பண்றது மிக்சிங் பண்றது எல்லாம் ஒன்றும் காட்டல.
அதெல்லாம் காட்டுறேன்னா நாங்க ஒரு மணித்தியால வீடியோ தான் எடுப்போம்.
அத ம்
அதோட எங்களுக்கு கூட நேரம் பிடிக்கும். அதால சரியோ. இது நல்லெண்ணெய், செக்கில ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
சுத்தமான நல்லெண்ணெய்.
இப்ப நான் இதுக்குள்ள கத்தரிக்காய் வெட்டி போட்டு வெங்காயம் மிளகாய் இறால் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ம்
சரியோ? அதோட நாங்க இவ்வளவு எண்ணெயும் விடுவோம். இது ஓ இது
ஃபுல்லாக விட போகணுமா? ஆனால் நான் நானும் இந்த கறி இன்னும் இதுவரையும் சாப்பிடல போல எனக்கு. வெய்ய கேஜியா?
நீங்க சாப்பிடையில தான் நாங்க எங்கட வீட்டில ஒரே செய்வோம்.
ஆ ஆ நானும் சாப்பிடல.
இஞ்ச செய்யறது குறைவு.
ஆ
ஓகே, நாங்க இப்ப எண்ணெயை விட்டுட்டோம் தானே.
ஆ
விட்டுட்டு அப்படியே மூடி வைப்போம். இதுதான் நாங்க உங்களுக்கு ஸ்பெஷலா காட்ட வேண்டிய கறி. சரியோ?
ஆ சரி, ஓகே.
மூடிட்டு அப்படியே அடுப்புல வைப்போம்.
ம் இந்த
நல்லா எண்ணெயில பொடிஞ்சாவியும் கத்தரிக்காய். சரியோ?
ஆனால் நான் இன்றைக்கு உண்மையாக இன்றைய தான் எனக்கு தெரிஞ்ச இந்த இது பார்த்து கொண்டிருக்கிறேன்.
எது
ஆ பிள்ளை பெத்தவைக்கு சாதம்.
குழந்தை பிறக்கிறாக்களு காய்ச்சி கொடுக்குறவ. ஆனா நார்மலாயும் சமைச்சு சாப்பிடுறவ நீங்க தான் சமைக்கிறீங்கள உங்களோட வீட்டுல.
ஆ இன்றைக்கு நான் சரத்தோட சமைக்கிறேன். ஏன்னா சரத்தோட நிற்க ஒரு நல்லா இருக்கும், ஒரு வீட்டை இருக்கிற மாதிரி நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
நானும் உண்டை வீட்டை இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். ஏண்டா அப்பெல்லாம் வேலை போய்
வேலை செய்து களைச்சி, உண்மையாக வேலை செய்து களை களையன்னு களைச்சாச்சு.
அவ கெஸ்டுகள் வரைக்கும் நாங்க வடிவா வலிக்கிட்டு நிப்போம்.
ம் ம் கொஞ்சம் நீட்டாக நான் இப்படியே தான் இருப்பேன்.
சரி,
ஏன்டா இது வலிக்கிட்ட நிற்கிறேன். இதுதான் இப்போ ஸ்டைல், நண்டு பிராண்ட் லுங்கிகள். அப்போ இப்போ நான் என்ன எனக்கு என்ன மெயின்னு சொன்னால் மீன் கறி நான் நம்மளா சாப்பிட்ருக்கேன். இந்த கறி நான் சாப்பிடல போலயே கிடக்குது.
எனக்கும் அப்படி ஞாபகம் இல்லை.
செய்து
ஒருக்கா நான் கொண்டாந்து தந்த நான் மாதிரி இருக்கு உங்களுக்கு.
தெரியல.
பாப்போம் இன்றைக்கு சாப்பிடு.
களவா சமைச்சு களவா கொண்டாடுற அந்த படலங்கள் இருக்குது. அந்த படலங்கள்ல இது நடந்திருக்கலாம் என்று கேஜியா நினைக்கிறா போல.
சரி, இப்ப எந்த கதை சரி.
இப்போ எனக்கு இன்றைக்கு தான் இது நான் சாப்பிட போகிறேன். அந்த வகையில் ம்
பாப்போம் எப்படி இருக்குன்னு. மற்றது இண்டே தான் எங்களை வீட்டில முதல் முதல் விருந்துக்கு விருந்துக்கு வாரவ வாராள்ல வீடியோ எடுக்க அலோவ் பண்ணின ஒரு
ஆ அல்ல நான் பெரியப்பா பெரிய அப்பா உண்மையாவே கேஜியா என்ற பாசமான ஒரு பெரியப்பா.
பெரியப்பா. ஆ பெரியப்பா நாளைக்கு அவர் வழிகிட்டுடுவார்.
நாளை பயணம்.
நாங்களும் முதல்ல இருந்தே பிளான் பண்ணாங்க, நாள் போனது தெரியல.
ஓகே,
நாளைக்கு தான் பெரியப்பா வலிக்கிட்ட.
எனக்கு உண்மை எப்ப வந்த மாதிரி கிடக்கு, அதுக்கிடையில போக போறார்.
ஒரு மாதம் ஆச்சு அதுக்குள்ள.
ஆனா கேஜியா பெரியப்பாக்கு விருந்து வச்சு கொடுக்குறார். கேஜியா அந்த மாமாவோட நாங்க விருந்து சாப்பிடுறாங்க, அது வீடியோ போட்டுறாங்க.
ஓ மற்றது இன்னும் ஒரு விருந்து மாமாவோட இருக்குது, டின்னர் இருக்கு இரவு.
மாமாவோட இருக்கு அது கே கேஜியா உட்பட நாங்கள் இப்ப இவ்வளவு நாள் அது மாமாவோட நானும் இந்த ஃப்ரெண்ட்ஸும் தான்.
ஓ இது என்னோட சேர்ந்து அன்னை பொங்கல் வீடியோல வந்திருப்பார், அவர் தான் மாமா.
கேஜியா இல்லை அந்த விருந்து ம் இல்ல அந்த ஆட்டுறச்சி வீடியோல வந்திருப்பார் அவர் தான் மாமா.
அவரும் தான், எல்லாம் மாமா தான். ஓகே,
புகை எனக்கு ஒத்து வர, அதால நான் எழுப்பி போக போறேன்.
அப்ப இந்த பெண்களை நினைச்சு பாருங்க சமைக்கிற ஆக்களை.
பெண்கள் பாவம் தான் கஷ்டப்பட்டு சமைக்கணும்.
உம்
ஆனா பெரிய ஹோட்டல் வழியா ஆண்கள் தானே சமைக்கணும்.
அதுவும் சரிதான், எல்லாம் கஷ்டம்தான்.
ம்
அங்க விறகு தள்ளுற வேலை சக்தி வந்துட்டு. சரி நீங்க போட்டு வாங்க.
சரி ஓகே, நான் தள்ளுறேன். என்ன புளி விடுறீங்களா ஏரியா?
மறந்துட்டேன் சரியா, பல
ஏரியா நைஸா சரி வீடியோ எடுக்காதீங்க சத்தி, நான் புளி விட போறேன், நான் பறந்து போறேன் நான்.
மறந்துட்டேன் புளி விடுறதுக்கு. புளி விட்டாச்சு.
சரி கண்டுபிடிச்சாச்சு கள்ளியும் திருடு சம்பவம். இப்போ பெரிய சமையல் என்றபடியா நாங்கள் ரெண்டு அடுப்பில் முடிக்கல, அதால இப்போ பட்டக்கண்டு இதுலேயும் ஒரு அடுப்பு ஒன்று செட் பண்ணிட்டோம். இனி அதை காட்டுறோம் உங்களுக்கு என்ன மாதிரி.
சரி, நாங்க அடுத்ததா செய்ய போறது சொதி வைக்க போறோம். சரியோ? எண்ணெய் கறி திக்கா தானே இருக்கும், அப்ப அதுக்கு ஒரு சொதி தேவை தானே தண்ணியா சாப்பிடுறதுக்கு.
ஆ ஆ
அதால தக்காளி பழம், மற்றது நாங்க வேண பாறை மீனும் சீலா மீனும் என்ன கண்ணு மீனின் தலையும் போட்டிருக்கிறோம், வெங்காயம் மிளகா, இப்ப உப்பும் போட்டு கொஞ்சம் தண்ணியில அவிய வைப்போம் இது எல்லாத்தையும்.
ஆ ரெண்டு மீன் பண்ணீங்களா? ம் ம்
சரியோ? சொதியும் நாங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம் என்ன.
ஓமாம். என்ன சொதின்றது இலங்கை இந்த இல்லை யாழ்ப்பாண தமிழ் சாரி இலங்கை மக்கள் இந்த சமையலாம் என்ன
ஆ ஆ அகலமாக்குறாக்கு தள்ளி.
என்ன அடுப்பு கொஞ்சம் அகண்டு போச்சோம், நல்ல கல் ஒடுக்கும்.
ஆ தள்ளி பாத்தீங்களே, நாங்கள் வந்து அடுப்பு ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டோம்.
ம் சரி ஓகே, இப்போ ஓகே தான்.
ஓகே, இது நாங்கள் இப்போ சொதி. சரியோ? மீன், தக்காளி பழம், வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் அவிய வைக்கிறோம். மூடி விட்டா சரி. நீ எல்லாம் எங்களை ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். என்ன
அடுப்பு கூட இருக்கிறபடியா பரவாயில்லை. இதுதான் இயற்கை அடுப்பு வேணுமன்றது. இதே கேஸ் அடுப்புன்னு சொன்னால் கஷ்டம்.
கேஸ் அடுப்புன்னா முழுக்க நிக்க வேண்டியதுதான்.
இயற்கை இயற்கை அடுப்புன்றபடியா கல்லை தூக்கி வச்சாச்சு, அப்புறம் எடுத்து வச்சாச்சு. சரி, அந்த அடுப்புக்கும் மண் சட்டி மூடி, மற்ற இப்போ புதுசாக வச்ச அடுப்புக்கு அலுமினிய சட்டியா?
ஓ இந்த மூடி நாங்க ரெண்டு மூடி தான் வேணினாங்க உண்மையாவே.
ஆ
மண் சட்டி பார்ப்போம், கறியை திறந்து பார்ப்போம்.
என்ன
நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. மஞ்சள் போட்டதால கொஞ்சம் கலர் ஒரு மாதிரி இருக்குது. நாங்க இப்ப உள்ளி
ஆனால் கூடுதலாக மஞ்சள் போடுறது அப்புறம் ஆக்கள் நீங்கள் தான் மஞ்சள் போடுறதோ?
எங்கட அம்மா போடுறவா, இப்ப அதை பார்த்து நானும் பழகிட்டேன்.
சரி.
உள்ளி போடுறதுக்காக தான் நான் இப்ப திறந்தேன். சரியோ, முதலும் போடலாம், கடைசியெல்லாம் கொதிச்சு வரைக்கும் போடலாம்.
ஆ சரி,
இப்ப நாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்ல வெக்கி அடிக்குது சக்தி.
வெக்கேன்னு தானே சொன்னான், இல்லை இருக்காது எங்களும். என்ன டேஸ்ட்டாக இருக்கா? ஆமாம் கேஜி அந்த வாயை பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
உப்பெல்லாம் காணும்.
சரி சரி, நீங்கள் படக்கம் எழும்புங்க, அது வெக்க விட எழும்புங்க.
ஓகே, மூடி விடுவோம். கொஞ்சம் பத்தாட்டும். இப்ப உள்ளியும் போட்டதானே.
ம்
இப்ப நாங்க எண்ணெய் கறியன்னு திறந்து பார்ப்போம். பாத்தீங்கன்னா எண்ணெயில சும்மா பொட்டிஞ்சு வதங்கி கொண்டு இருக்குது. மூடி விடுவோம். என்ன கொஞ்சம்
சரி, பார்த்தீங்களா இதை?
என்ன
என்ன சுண்டங்கத்தறி பூத்துருக்கு,
ஓ இங்க பூத்து இருக்குது.
பெரிய பூ எல்லாம் இருக்குது. இனி காய்க்கும், இனி காய்க்கும் காய்க்கும் போது உங்களுக்கு கறி வச்சு காட்டுறோம்.
அப்ப நாங்க இதை பிடுங்கி கறி காய்ச்சி காட்டுவோம். என்ன ம்
இங்கே பாருங்க பூ இருக்கு.
அங்காலேயும் இருக்கு. சரி, நாங்க இப்ப எண்ணெய் கறிய செய்ய போறோம். என்னென்னண்டா எல்லாம் வடிவா பொரிஞ்சிட்டல்லோ, உள்ளி போட போறோம். சரியா? இனி உப்பு உப்பும் போட்டு இது வந்து நச்சீரகத்தூள் அரைச்சி வச்சிருக்கிறோம் நாங்க. இதுலயும் கொஞ்சம் போடுவோம். சரியா? மிளகு தூளும் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு போடுறவையா தேங்காய் எல்லாம் போட்டு நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறபடியா அப்படி போடுறோம். போட்டுட்டு வடிவா மசிச்சு விட போறோம். நல்ல எண்ணெயா தான் இருக்கு கறி. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது தானே. சொறு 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 பறக்குது.
இல்லை நல்லெண்ணெய் கொலஸ்ட்ரால் இல்லையோ?
இல்லை, நல்லெண்ணெயெல்லாம் இல்லை.
அப்போ நல்லது என்ன நல்ல எண்ணெய் தானா?
ஓ இந்த வடிவா மசிச்சு விட்டோம்னா சரி, எங்களுக்கு ரெடி ஆயிடுமா.
ம்
ஓகே, இப்போ மீனை பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் இனி சொதிக்கு சொதியாக்க போகிறோம் இதை. சரியோ? மீனை மசிச்சு போட்டு வைக்கிறவ எங்களை மாமி அப்படித்தான் வைக்கிறவ.
ஆ ஆ
சில பேருக்கு அது மசிச்சா பிடிக்காது, எனக்கு அது பிடிக்காது.
ம் ம்
இதுக்கு நாங்க கொஞ்சம் முதல் பால் சேர்க்கிறோம் லைட்டா காணும் என்ன. ஓகே ஓகே, இனி நாங்க சொதிக்கு தான் எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பாலும் நாங்க சொதிக்கு விடுவோம்.
ம்
கறிக்கு கொஞ்சம் முதல் பால் வச்சிருந்து கொண்டு
இனி கரைக்கும் விடணும் இனிப்பால
கொஞ்சம் முதல் பால் தான் முதல் விட்டேன் நான்.
ரக்கினா அப்புறம் விடணுமோ?
இல்லை, ரக்க முதல் விட்டுட்டு ரக்குறாரு.
ஆ
இதுக்கு மஞ்சள் தூள் போட்டு நாங்கள் சொதிக்கு.
காணாது போல.
ஓ காணாது கெட்டிக்காரன்.
இப்போ என்ன அடுத்தது புதுசா?
அடுத்தது நாங்கள் மீன் தான் பொரிக்க போகிறோம். அதுக்கு சோஸ் பேன் ஒன்று அடுப்பில் வச்சுட்டோம். சரியோ?
ம்
மீனை பார்த்தீங்கன்னா பாறை மீன் முதலே உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு தடவி வச்சிருக்கிறோம். இனி இதை எடுத்து பொரிக்கிறது தானே. எங்களுக்கு இஞ்சால சொதி ரெடி ஆகி முடிஞ்சுது. ஓகே, நாங்கள் இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது, மீனை பொரிப்போம். என்ன
கவனம்.
நாலு போடலாம் உண்டா.
ம் ஆ இனி இஞ்சால முட்டை பொரிக்கிறதுக்கு நீங்கள் மற்ற அலுவலை ரெடி பண்ணுவாள் அப்படியே விட்டுட்டு.
ஓ இனி இந்த அடுப்புல முட்டை பொரிக்க போறோமா. அதுக்கு நான் முட்டையை வெட்டு தூள் எல்லாம் போட்டு கலக்கி வச்சுக்கிறேன்.
ஆ
தூள் எல்லாம் போட்டு வெங்காயம் மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். நாங்கள் ஒரே அடியா போட்டு தான் பொரிக்க போறோமா.
என்ன கறி அலுவல் முடிஞ்சோ?
ஓ கறி வேற லெவலா உப்பெல்லாம் காணும்.
உண்மையாக நல்லா இருக்கா?
இனி நாங்கள் கறி இறக்கினா சரி.
ஆ
இனி நாங்கள் முட்டை பொரிக்க போகிறோம்.
சரி ஓகே.
எல்லாத்தையும் பொரிச்சுட்டே நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ நாங்கள் வெள்ளைச்சோறு, இது மீன் கறி, மீன் சோதி, இது கத்தரிக்காய் எண்ணெய் கறி, இங்கே முட்டை பொரியல், மீன் பொரியல், கருவேப்பிலை எல்லாம் வச்சுக்கிறோம். இங்கே பப்பாசி பழம் வெட்டி வச்சுக்கிறோம். சரியோ? இவ்வளோத்தையும் முதல் போடுறோம். ஆ பெரியப்பா
ஓ சிறப்பு.
இன்னும் கொஞ்சம். சரி, பெரியப்பா வந்துட்டார் சாப்பிட்றதுக்கு. சரியோ? நாங்கள் அவருக்கு போட்டு கொடுப்போம். முதல் மீன் கறி. சக்தி கொஞ்சம் வெளியில போவிட்டார். பாருங்க கத்தரிக்காய் எண்ணெய் கறி எப்படி இருக்குன்னு. இது மீன் சொதியா, மீன் தலை போட்டு வச்சனாங்க. சரியோ? மீன் பொரியல், முட்டை பொரியல். சரியோ? ஓகே. பெரியப்பா கதை பேரா வீடியோ இந்தாங்க. நல்லா இருக்கு. நான் தான் சமைச்சேன். நான் உப்பு போட்டது உரப்பெல்லாம் நான் தான்.
சரியா நான் நல்ல சுவையாக இருக்கு.
நன்றி நன்றி. சக்தி எங்கேயோ போட்டார் சமைச்ச பிறகு வாராரோன்னு பார்ப்போம். எப்படி இருந்தா சாப்பாடு? எப்படி சத்தமா சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி இருந்தா பெரியப்பா?
அருமை அருமை.
நீங்க கனடாவுக்கு போய் எத்தனை வருஷம்?
முப்பத்தி நாலு வருஷம்.
பெரியப்பா மெல்ல தான் கதைப்பரா. முப்பத்தி நாலு வருஷம். இப்ப எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்த நீங்க?
பதினஞ்சு வருஷம்.
வெக்கப்படுற வெக்கப்படுறீங்களா? சரியா, பெரியப்பா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டார் சாப்பாடு. அவ்வளவு காணும். நாங்க இனி பிறகு சாப்பிட்டு காட்டுறோம். சரி, இப்ப பெரியப்பா சாப்பிட்டுட்டு போயிட்டார். சக்தியை பார்த்தோன்னு தானே அவரை காணையில. இப்ப நான் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. நல்லா தானே இருக்கும். பெரியப்பா கணக்கு சாப்பிட மாட்டார். சொன்னவர் தான் கணக்கு சாப்பிடணும் நல்லா இருக்குண்டு. நல்லா இருக்குது. ஓகே, இன்றைக்கு இந்த விருந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த இன்னும் ஒரு வேறு லெவல் வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.